சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று தேவனை துதித்தார்கள் திரளான தூதர்கள் பாட்டு பாடி தேவனை துதித்தார்கள் அந்த இடம்தான் இது என்ன செய்து சொல்றாங்க அந்த பாருங்க உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை தேவனுக்கு மகிமை உண்டாக்குற ஒரு நாள் இது மனுஷர் மேல் பிரியம் பூமியிலே சமாதானம் இயேசருக்கு வந்தார் அவர் சமாதான பிரபுவாய் வந்தார் சமாதானம் இல்லாத மனிதனுடைய வாழ்க்கையில் சமாதானம் கொடுத்து ஆசிர்வதிக்க வந்தார் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண சிலுவேலை தன்னை பலியாய் கொடுத்து தன் இரத்தத்தை சிந்துவதற்கு வந்தார் அவர் சிலுவேலை சிந்தன ரத்தத்தின் மூலம் சமாதானத்தை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது அதற்கு அவர் அவதரித்தார் உள்ளத்தில் சமாதானம் இருக்கிறா உண்மையான ம மகிழ்ச்சி இருக்கிறா உடைய சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ பாவத்தினாலே ஏதோ ஒரு மீறுதலினால அந்த பாவத்தை மன்னித்து சமாதானம் கொடுக்கத்தான் பாவிகளின் ரட்சகராக இயேசு அவதரித்தார் பூமியிலே அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் சமாதானம் உண்டாகும் மனிதர் மேல் பெரிய எல்லா ஜனங்களையும் இயேசு நேசித்தார் அவர் வந்து ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்கவில்லை படித்தவர் படிக்காத வித்தியாசம் பார்க்கவில்லை தெரு ஓரத்தில் பிச்சை எடுத்து கொண்டிருந்த மனிதனை நேசித்து அவனுக்கு அற்புதம் செய்தார் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு அவன் யாரும் கவனிக்காமல் விடப்பட்ட ஒரு மனிதனை தேடி சென்று தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் உங்கள் மேலே ஏசு பிரியமா இருக்கிறான் யார் நான் நேசிக்கல யாருமே மேலே பிரியமா இல்லைன்னு நினைக்கிறீங்களா ஏசு உங்கள் தோளில் கை வைத்து சொல்கிறார் என் மகளே என் மகனே நான் உன் மேலே பிரியமா இருக்கிறேன் இதை தான் கடவுள் மனிதனாய் அவதரித்து வந்தார் ஏசு வந்தது அதற்குத்தான் மனிதர்கள் மேல் தேவன் வைத்திருக்கிற அன்பை பிரியத்தை வெளிப்படுத்த அவர் சொல்லுகிறார் நான் உன் மீது பிரியமாக இருக்கிறேன் உன் மேல் அன்பாக இருக்கிறேன் தான் மனிதனாய் நான் வந்தேன் என்னை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்க ரத்தம் சென்ற நான் வந்தேன் உனக்காக மறித்து உயிர் நீ ஒன்று கலங்காது யாரும் என்னை நேசிக்கலே நினைக்காது வானத்தை பூமியை உண்டாக்கின நானும் நேசிக்கிறேன் மகனே உன்னை நேசிக்கிறேன் மகளே நீ எனக்கு பிரியமானவன் என்ற ஆண்டவர் சொல்லுகிறா ஐயோ நான் பாவி நான் அசுத்த நான் தகுதியற்றவன் நினைக்கிறியா பரவாயில்ல நான் உன்னை பரிசுத்தப்படுத்துவேன் நீ எனக்குள்ள வந்துரு நான் உன்னை பிரியமாய் வைத்துக் கொள்ளுவேன் உன்னை பரிசுத்தப்படுத்தி சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார் அந்த இசுக்கிட்டவங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா அவர் கரம் நீட்டி உங்களை அழைக்கிறார் அணைத்து கொள்ளுவார் அண்டு ஒரு என்மேலே இவ்வளோ பிரியம் வச்சு எனக்காக மனிதனாக வந்தீங்க உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் என்னை அணைத்து கொள்ள யார் யார் ஜபிக்கிறாங்களோ இந்த மகனை இந்த மகளை உடைய கரத்தினால் அணைத்து கொண்டு அன்பினால் முத்தமிட்டு உடைய பிரியத்தை வெளிப்படுத்தி அவளை மகிழ பண்ணும் அவளுடைய துக்கமெல்லாம் மாறி சந்தோஷம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்